வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டுச்சாலையில் அமைஞ்சிருக்கிற அருண் விஜய் விஜயகுமார் அவர்களுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். நடிகர் அருண் விஜய் இவர் நவம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முறை மாப்பிள்ளை அப்படின்ற படம் மூலயமா சினிமாவுக்குள்ள அறிமுகமாகிறாரு. தமிழ்ல மட்டும் இல்லாமல் தெலுங்குலையும் ஒரு சில படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இவர் ஆரம்ப காலத்திலிருந்தே நடிச்சிட்டு வந்த எல்லா படங்களுமே ஒரு ஆவரேஜ் படமாவே இருந்துட்டு இருந்திருக்கு. இவருக்கான சரியான கம்பேக்கா அமைஞ்ச ஒரு படம் என்னை அறிந்தால் அப்படின்னு சொல்லலாம். என்னை அறிந்தால் படத்துல வில்லனா வந்தாலும் அவருக்கான ஒரு மாச அவர் அந்த படத்துல தான் கிரியேட் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். என்னை அறிந்தால் படத்துக்கு முன்னாடியே அவர் வந்து மாஞ்சாவேலு, தடையறத்தாக்கா போன்ற ஆக்ஷன் படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. ஆனா அதுல கிடைக்காத ஒரு பேரும் புகழும் என்னை அறிந்தால் படத்துக்கு அப்புறமா அவருக்கு நிறையவே கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நடிகர் விஜயகுமார் அவருடைய இரண்டு மனைவிகளோடையும் இருக்கிற மாதிரியான சிலை வைக்கப்பட்டிருக்கு. அந்த சிலைக்கு கீழேயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் சிங்கம், பக்கத்துல ரெண்டு சைடுமே ரெண்டு பெண் சிங்கம் இருக்கிற மாதிரியான சிலையும் வச்சிருக்காங்க. அந்த சிலையை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல அழகா பூந்தோட்டங்கள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. நடிகர் அருண் விஜய் அவர்கள் அவருடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு முத நாளே நாட்டுச்சாலையில இருக்கக்கூடிய அவருடைய இந்த வீட்டுல வந்து தங்கியிருப்பாராமா. எப்போதுமே ரிலீஸ் அன்னைக்கு இந்த வீட்டுல இருந்து தான் அவர் வந்து வெளியில கிளம்பி போவாரு அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. எல்லா விதமான ஜானர்லயுமே இவர் படங்கள்லாம் ஆரம்பத்துல இருந்தே பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு. பாண்டவர் பூமி படம்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டான ஒரு பையனுடைய கதையா இருக்கும். அதே மாதிரி இயற்கை படத்துல பாத்தீங்கன்னாலும் அப்படிதான், ஒரு கொஞ்சம் சீனுக்கு தான் வருவாரு. ஆனாலுமே அவர் வர சீனை வச்சுதான் மொத்த கதையுமே இருக்கும். ஆனா அவர் தேர்ந்தெடுத்த கதைகள்ல வேணா தப்பு பண்ணிருக்கலாமே தவிர அவருடைய நடிப்புல வந்து என்னைக்குமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் நடிச்சிருப்பாரு. கதைகள் வந்து தேர்வு பண்ணது சரியா அமையாததுனால அவருடைய படங்கள்லாம் ஓடாம இருந்திருக்கு. நடிகர் அருண் விஜய் அவர்களுடைய கெரியர்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஆவரேஜா போயிட்டு இருந்தாலும் என்னை அறிந்தால் படத்துக்கு அப்புறமா அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அவர் நடிச்ச எல்லா படங்களுமே நல்லா ஓடின படங்கள் தான். இப்போ ரீசெண்டாக வந்து வணங்கானுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வணங்கான் படம் ரிலீஸுக்கும் அவர் எப்போதும் போல இந்த வீட்டுக்கு வந்து இருந்துட்டு தான் போவாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பொதுவாகவே டைரக்டர் பாலா அவர்களோட இயக்கத்துல வந்து ஒருத்தவங்க நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த படம் ஓடுது ஓடலை அப்படின்றத தாண்டி நடிப்புல அவங்க அடுத்த கட்டத்தை எட்டுவாங்க அப்படின்றது ஒரு மித்தா இருக்கு. அந்த வகையில அருண் விஜய் அவர்கள் ஏற்கனவே நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். அவர் வந்து இந்த படத்துக்காக என்ன சிரமப்பட்டு எக்ஸ்ட்ரா என்ன கத்துக்கிட்டாரு அப்படின்றத இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் நம்ம பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்னை வருத்திக்கிட்டு நடிக்கக்கூடிய நடிகர்கள்ல அருண் விஜய் அவர்களும் ஒரு முக்கியமான நடிகர். அந்த வகையில் அவருடைய வணங்கான் படமும் நல்லா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.